அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் பாகம் முப்பத்தி எட்டு, ஹூது நபி அவர்களுடைய வரலாற்றில் இது பாகம் ரெண்டு. பல தெய்வ நம்பிக்கையை அவர்கள் எதிர்த்து பிரச்சாரம் செய்ததை இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் ஏழு அறுபத்தஞ்சி, ஏழு எழுபது, ஏழு எழுபத்தி ஒன்று, பதினொன்று ஐம்பது, பதினொன்று ஐம்பத்தி மூணு, பதினொன்று ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் தொடராக அல்லாஹ் இந்த செய்திகளை நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அதாவது, ஆது சமுதாயத்திடம் அவர்களின் சகோதரர் ஹூதை அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனன்றி வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை, அந்த இறைவனை அஞ்ச மாட்டீர்களா என்று கேட்டார். எங்கள் முன்னோர்கள் வணங்கி வந்ததை விட்டுவிட்டு அல்லாஹுவை மட்டும் நாங்கள் வணங்க வேண்டும் என்பதற்காக எங்களிடம் நீர் வந்திருக்கிறீரா? நீர் உண்மையாளராக இருந்தால் எங்களுக்கு நீர் எச்சரிப்பதை எங்களிடம் கொண்டு வாரும் என்று அவர்கள் திமிர்வாதம் பேசினார்கள். உங்கள் இறைவனிடமிருந்து வேதனையும் கோபமும் உங்கள் மீது ஏற்பட்டு விட்டன. நீங்களும் உங்கள் முன்னோர்களும் சூட்டி கொண்ட வெறும் பெயர்களை பற்றி, கற்பனை பாத்திரங்களை பற்றி என்னிடம் தர்க்கம் செய்கிறீர்களா? அது பற்றி அல்லாஹ் எந்த சான்றையும் உங்களுக்கு இறக்கி அருளவில்லை. எதிர்பாருங்கள், உங்களுடன் நானும் சேர்ந்து எதிர்பார்க்கிறேன் என்று அவர்கள் கூறினார்கள். இது ஏழாவது அத்தியாயம் எழுபது எழுபத்தி ஒன்று ஆகிய வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். மேலும் ஆது சமுதாயத்திடம் அவர்களின் சகோ அவர்களது சகோதரர், அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் இவர்களும். ஆக ஹூதை அனுப்பினோம், அவர்களிடம் என் சமுதாயமே அல்லாஹ்வை வணங்குங்கள், உங்களுக்கு அவனின்றி வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை, நீங்கள் கற்பனை செய்பவராகவே இருக்கிறீர்கள் என்று கூறினார். நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள்கள் நீங்கள் செய்த கற்பனை தானே தவிர அது உண்மை அல்ல என்று சொல்கிறாங்க. என் சமுதாயமே, இதற்காக உங்களிடம் நான் எந்த கூலியும் கேட்கவில்லை, என்னை படைத்தவனிடமே எனக்குரிய கூலி உள்ளது, இதை விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா என்றும் கேட்டார்கள். மேலும் என் சமுதாயமே, உங்கள் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவனை நோக்கி திரும்புங்கள், அவன் உங்களுக்கு தொடர்ந்து வானத்தை பொழியச் செய்வான், வலிமைக்கு மேல் வலிமையை உங்களுக்கு அதிகமாக்குவான், குற்றவாளிகளாக புறக்கணிக்க புறக்கணித்து விடாதீர்கள் என்றும் கூறினார். ஹூதே, நீர் எங்களிடம் எந்த சான்றையும் கொண்டு வரவில்லை, நீர் சொல்வதற்காக எங்களை எங்கள் கடவுள்களை நாங்கள் விடுவோராகவும் இல்லை, நாங்கள் உம்மை நம்புவோராகவும் இல்லை, உன்னால் இயன்றதை பார்த்துக்கொள் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை பதினோராவது அத்தியாயம் ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு ஆகிய வசனங்கள் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நபிமார்கள் சொன்ன அந்த சத்தியத்தை